உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எனக்கு பத்து நாளாக உடம்பு சரியில்லை, அதனால் என்னால் வீடியோ போட முடியவில்லை. உறவுகள் அனைவரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு வந்து லைக் போடாட்டியும் பரவாயில்ல, எனக்கு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ரைட்டுங்களா? வீடியோ நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா வீடியோ வந்து நான் திருத்தி நான் இந்த மாதிரி பண்ணேன். இந்த உறவுகள் அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. ஏன்னா நான் லைவ் வந்து அதே நான் போட்டதில் போடவும் மாட்டேன் நான். இங்கே பாருங்கள், நான் ஓட்டுற வண்டியை பாருங்கள். நான் இந்த வண்டி தான் ஓட்டுறேன் நான். ஹைட்ரா கிரீன் அந்த வண்டி பேர். மனசே ஒன்றும் சொல்ல நம்மளே. நான் லைவ் போட்டால் யாரும் வரமாட்டீங்கன்னா சரி ரைட்டு, நீங்கள் வந்தாலும் சரி வராமல் போனாலும் சரி, நான் லைவ் போடுறேன். ரெண்டு நண்பர் லைவ் போடுறேன். நான் என் டைம் கிடைக்கும் போது நான் லைவ் போடுறேன். நான் ஹாஃப் அன் ஹவர் மட்டும்தான் போடுவேன் நான். மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. ஆஹா ஆஹா ஓ. யாரப்பா ஒரே ஒரு நண்பர் மறைமுகம் வந்து ஒரே ஒரு லைக்கு போட்டு போட்டு போயிட்டாரு. கொஞ்சம் முகத்தை காட்டுங்க, தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. யாரு கொஞ்சம் காட்டுங்க. சஸ்பெண்ட். வாங்க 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 வாங்க, வந்து இல்லை முகத்தை காட்டுங்க, முகத்தை காட்டுங்க, கமாண்டை போடுங்க, கமாண்டை போடுங்க. உறவுகளே அனைவருக்கும் மாலை வணக்கம். வாங்க உறவுகளே வாங்க. சூனா பாணா திண்டுக்கல் உங்களை வரவேற்கிறேன் அன்புடன். என்ன டக்குன்னு அதோட பத்து வந்துட்டாங்க, என்னப்பா நடக்குது? ஆனங்க ஒரு ஆளையும் காட்ட மாட்டேங்குது, என்ன காரணம் தெரியலையே.
நண்பர் அனைவரும் தப்பாக நினைக்காதீங்க. லைவ்ல ஏதோ ஒரு தப்பு நடக்குது. என்ன இப்போ நீங்கள் வந்து லைவ்ல வந்து ஆள் ஆள் வந்து காட்ட மாட்டேங்குது எனக்கு. கமாண்ட் பண்ணுறது நீங்கள் காட்ட மாட்டேங்குது. கமாண்ட் பண்ணுங்க. ஆனால் பன்னெண்டு பேர் எனக்கு காட்டுது. ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. பன்னெண்டு பேர் காட்டுது, ஆனால் ஒரே ஒரு லைக் இருக்குது. ஆனால் கமாண்டை உணர்த்தியும் காணோமே. என்ன கரு என்ன கருமோச்சு என்னாச்சுன்னு தெரியலையே. ஒரு ஒன்றுமே புரியல. என்ன நடக்குது செல்லுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. எப்பா என்ன சொல்லுங்கப்பா, என்னப்பா ஆச்சு செல்லுக்கு? இந்த டக்குன்னு ஒம்பது பேர் வந்துட்டாங்க, ஒன்றும் புரியலையே. ஈஸ்வரி எண்ணி போடுவோம்.